யோகா வந்து எளிய முறை பயிற்சி நம்ம செய்ய போகிறோம். இப்போ உட்காந்து நீங்கள் உட்காந்துறீங்களோ அதே பொசிஷனில் செய்யலாம். இப்போ வந்து மசாஜ் உடம்புல வந்து உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்ன செய்கிறீங்க அப்படின்னா நம்ம மசாஜ் பண்ண போகிறோம். கையை வந்து நல்லா என்ன செய்றீங்கன்னா எடுத்துங்க. நெத்தியில் கையை வச்சுங்க. நெத்தியில் கையை கன்னம் தாடை இப்படி தேய்ச்சி கொடுங்க. அடுத்தது பின்தலை, பேக் சைடு ஹெட்டு அப்படியே மேலே கொண்டு வந்து பின்தலை நல்லா கழுத்து வரைக்கும் ஷோல்டர் வரைக்கும் நல்லா அமைக்கிங்க. எவ்வளோ கை எட்டுதோ அந்த அளவு அமைக்க கொடுத்தா போதுமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா கை பகுதி நல்லா உட்காந்துக்கணும். நீங்கள் உட்காந்தான் இருக்கீங்க, நல்லா உட்காந்துட்டு கையை தொடையில் வச்சுங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தரையில் உட்கார முடியுங்க, சோபாவில், சேரில், கட்டில் எங்கே வேணாலும் உட்காந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். அதனால தான் அந்த உட்காந்து எளிமையாக செய்யக்கூடிய பயிற்சிகளை உங்களுக்கு சொல்லித்தரோம். கையை தொடையில் வச்சு இன்னொரு கையை அப்படி நல்லா குவிச்சிக்கிங்க. அக்கு ப்ரெஷர்னு சொல்கிறோம்ல, அதேமாதிரி நல்லா இப்படியே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நுனி விரல்லேருந்து ஆரம்பித்து ஃபுல் கையை என்ன செய்யணும்னா நம்ம என்னது மசாஜ் பண்ணணும். ஒரு கை முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த கை தொடையில் வச்சுக்கிங்கம்மா, இப்படி வச்சு ஆ நீங்கள் இப்படி மேலே எடுத்து பண்ணிங்கன்னா கீழே அமுங்கும், ஆப்போசிட் ரியாக்ஷன் கொடுக்கும் உங்களுக்கு. இதனால் என்ன செய்றீங்கன்னா இப்படி நல்லா கையை தொடையில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுங்க. அதாவது நீங்கள் இந்த அக்கு ப்ரெஷர் பண்ணால் முழுமையாக கிடைக்காது கைக்கு, வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து கை மசாஜ், கையை அப்படி வச்சு நல்லா நுனி விரல்லேருந்து ஆரம்பித்து ஃபுல் கையை நல்லா அப்படியே மசாஜ் பண்ணுங்க. எங்கெங்கெல்லாம் மசில்ஸ் அதிகமாக இருக்கோ அப்படி கையை திருப்பி திருப்பி என்னது நல்லா அமைக்க கொடுங்க. நல்லா ஷோல்டர் வரைக்கும் நல்லா அமைக்க விடுவோம். ஒரு கை முடிஞ்சுன்னா அடுத்த கை. தெரிஞ்சவங்க ஸ்பீடாக பண்ணிட்டு நிற்க கூடாது, சொல்ல சொல்ல செய்யணும். ஓகே, நான் ரெகுலர் பயிற்சி வரவங்களும் வந்திருக்கீங்க, அதனால் டக்குன்னு முடிச்சிடுவீங்க. அது சொன்னோன்னே சரி அடுத்த சார் இதான் சொல்ல போகிறாங்க அப்படின்ட்டு. மற்றவங்களுக்கு நம்ம என்னது செஞ்சுக்கணும். அடுத்தது கைக்கு நரம்போக்கு பயிற்சி நேராக இருக்கும், நேராக ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. Relax. கை கீழே இறங்கணும். ஐயா நேராக இளங்க ஐயா, நேராக நீட்டுங்க, முட்டி மடங்கக்கூடாது. ஆ இப்படி கீழே இருக்குங்க கொஞ்சம். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. இரண்டு முறை எப்போதும் செய்யணும். திரும்ப ஒரு முறை. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. திரும்ப கீழே. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. Relax. போதும். அதாவது இது வந்து கைக்கு வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறது. கை நடுக்கும், கை பலகீனம் இருந்துச்சு அப்படின்னா இதை அடிக்கடி வீட்டில் பண்ணணும் அப்படின்னா அந்த கையை வந்து பலகீனமாக உள்ளது நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும், நடுக்கம் இருக்காது மெயினாக. அதனால் யாருக்காச்சும் இருந்தால் கூட நீங்கள் செஞ்சு என்னது செக் பண்ணி பார்க்கலாம். ஆனால் ஒரு வாரம் செய்யணும் கண்டினியூவாக, டூ டைம்ஸ் காலமரை, அதை காலை மாலைன்னு சொல்கிறோம்ல, அதில் எந்த நேரம் உங்களுக்கு ஒதுங்குதோ அந்த நேரத்தில் என்னது நீங்கள் செஞ்சீங்கன்னா கை நல்லா ஸ்ட்ரென்த் ஆகிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த கை இருக்குல்ல, இந்த மணிக்கட்டு, இந்த மணிக்கட்டு இருக்குல்ல, இந்த மணிக்கட்டை மட்டும் ரொட்டேட் பண்ணணும். இந்த மணிக்கட்டை மட்டும் வலை சுற்றா ஐந்து முறை இப்படி சுற்றணும், இட சுற்றா ஐந்து முறை.
இது பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு அடிக்கடி பார்த்திங்கன்னா பைக்கு ரொம்ப தூரம் ஓட்டும் போது இந்த கையில் வந்து வலி வந்துடும், இந்த ஜாயிண்டில் வந்து வலி வரும். டூ வீலர் ஓட்டுறாங்களா, அப்போ அவங்களுக்கு வந்து வந்திங்கன்னா இந்த கையை நல்லா அந்த வலியை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு பயிற்சி. மாணவர்களுக்கு பசங்க வீட்டில் இருக்கிறாங்க, கையெழுத்து சரியாக வர மாட்டாங்க சார், ஏன்னா கையை வணங்கினா தானே கையெழுத்து வரும் நல்லா. அப்போ அந்த கையை என்ன செய்யணும், அடிக்கடி இந்த பயிற்சி என்னது பண்ணும். என் கையெழுத்துலாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு, இப்பயும் அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, முன்னாடிக்கு என்னது கொஞ்சம் பரவாயில்லன்னு வச்சிங்களேன். அது வந்து என்னென்னா இந்த பயிற்சியில் தான் கொஞ்சம் என்னது எனக்கு மாறுச்சு. அதனால் என்னென்னா நம்ம பயிற்சி பண்ணணும் அப்படின்னா என்னது அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக என்னது நமக்கு கிடைக்கும். அதாவது செய்ய வச்சிங்க உங்கள் பசங்களுக்கு அப்படின்னா ஹேண்ட் ரைட்டிங்னா அது மாறும். அடுத்து பார்த்திங்கன்னா வயிறு, கையை வச்சு நல்லா வயிறு, அடி வயிறு இப்படி கையை வச்சு அமைக்க கொடுங்க. நல்லா நெஞ்சு வரைக்கும் நல்லா அமைக்க கொடுங்க. மூன்று முறை செய்யணும். அடுத்து முதுகு, பேக் சைடு முதுகு, கை எட்டுறளவு மேலிருந்து கீழே இப்படி வருடி கொடுங்க. இது கிட்னி மசாஜ்னு சொல்லுவாங்க. நம்ம பாடி வந்து சென்சிட்டிவாக இருக்கும். நம்ம ஏதாச்சும் ஒரு தொந்தரவு அப்படின்னா அது தெரிவிக்கும். அதேமாதிரி என்ன அது நீங்களும் உங்கள் அந்த சரியாக கிட்னி ஃபங்க்ஷன் ஆகல அப்படின்னா அது அடிக்கடி இதேமாதிரி வருடி கொடுத்தாவே என்ன செய்யும், அந்த இது வந்து ஃபங்க்ஷன் ஆகும் உங்களுக்கு. ஓகேவா? அதனால தான் என்னென்னா நம்ம பாடி என்னது நம்ம டச் பண்ணணும் ஒவ்வொரு நாளும். ஓகேவா? இந்த மசாஜில் செல்ஃபாகவே அது நடக்கிறனால அந்த அந்த உறுப்புகள் நல்லாவே என்ன செய்யும், வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அடுத்தது கால் பாதம். கால் பாதத்தை என்ன செய்றீங்க, அப்படி மேலே தூக்கி அப்படி வச்சுங்க. ஒரு கால் மேலே இன்னொரு கால் போட்டிங்க. போட்டுட்டு கை என்ன செய்றீங்க, அப்படி நல்லா குப்பிச்சிக்கணும். கா கைக்கு எப்படி பண்ணுமோ அதுமாதிரி காலுக்கு நல்லா என்ன செய்யணும், இப்படி அக்கு ப்ரெஷர் டைப்பில் இப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். நுனி விரலில் ஆரம்பித்து ஃபுல் வரும் என்ன ஜிக் ஜிக்ஸாக்னு சொல்லுவோம்ல, அப்படி முன்ன பண்ண என்ன செய்யணும், நம்ம செய்யணும். குதிக்கால் வரைக்கும் செஞ்சிடணும். ஒரு கால் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த கால் அதேமாதிரி நுனி விரல்லேருந்து ஆரம்பிங்க. ரெண்டு பாதத்தையும் ஃபஸ்ட்டு பண்ணிக்கணும். சரி, செஞ்சு முடிச்சுட்டு காலை என்ன செய்றீங்க, இப்படி குத்து காலாக வச்சுங்க. ரெண்டு காலையும் இப்படி மடக்கிறீங்களா, ஒரு காலை அப்படி நீட்டினாலும் சரி, இல்லை மடக்கிட்டாலும் சரி, மடக்கிட்டு கையை ரெண்டு கையாலும் இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இந்த நுனி விரல்லேருந்து ஆரம்பிக்கணும். நுனி விரல்லேருந்து ஆரம்பித்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்றீங்க கொண்டு வாங்க. இந்த காஃப் மசில்ஸ் இருக்குது பாருங்கள், இந்த காஃப் மசில்ஸை இப்படி நல்லா உருட்டி விடணும். ஏன்னா இங்கே வந்து நல்லா மெல்லிய நரம்புகள் நிறையா இருக்கும். இந்த மெல்லிய நரம்புகள் வந்து வேலை செய்யணும், இல்லைன்னா கால் மரத்து போகுது. நம்ம காலை மடக்கி வந்து மரத்து போதில் காரணம் என்னென்னா இந்த மெல்லிய நரம்புகளை ரத்த ஓட்டம் என்னது நமக்கு போகிறது குறைஞ்சி விடும் ஒரு ஏஜுக்கு அப்புறம். அப்போ என்னது அடிக்கடி இதை செஞ்சோம் அப்படின்னா என்னது அந்த வலி மரப்பு தன்மை இதெல்லாம் சரியாயிடும். அடுத்த முட்டி, இந்த மூட்டு வலி உள்ளவங்க அதேமாதிரி அடிக்கடி என்ன செய்யணும், நீங்கள் காலை முட்டி என்ன செய்யணும் நல்லா மசாஜ் பண்ணிக்கணும். அடுத்த தொடை பகுதி, தொடை பகுதியும் நல்லா அப்படி உருட்டி விடணும். நல்லா அடி தொடை வரைக்கும் பண்ணிடணும். ஓகேங்களா? அடுத்த கால், ரெண்டாவது கால் மாற்றுங்க. நல்லா நுனி விரலில் ஆரம்பிங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்றீங்க மேலே வரைக்கும் கொண்டு வாங்க. இந்த காஃப் மசில்ஸு நல்லா அப்படியே உருட்டி விடுங்க. அடுத்த முட்டி, மூட்டு வலியெல்லாம் வயசானவங்களுக்கு இருந்துச்சுன்னா என்ன செய்யணும், நீங்கள் இதை இதேமாதிரி செய்ய சொன்னீங்கன்னா நல்லா குறையும். ஆனால் கொஞ்சம் நல்லெண்ணெய் தடவிட்டு செஞ்சாங்கன்னா இன்னும் நல்லா என்ன ஈஸியாக வேலை வேலை செய்யும். அந்த வலி வந்து குறைய ஆரம்பிச்சிடும் நல்லா. சரி, ரைட். இப்போ அடுத்தது கால் மசாஜ் பண்ணியாச்சு. அடுத்து காலுக்கு நான் கைக்கு நீங்கள் நரம்புக்கு பயிற்சி பண்ண மாதிரி காலுக்கு பண்ணணும். இப்படி காலை நல்லா நீட்டி உட்காருங்க. கையை அப்படி ஊனிக்கணும். நல்லா முதுகு ரொம்ப ஸ்ட்ரைட்டாக வச்சுங்க. நிமிர்ந்து உட்காருங்க. ஒரு ஸ்டாண்டு போட்டுக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. காலை முன்னோக்கி கொண்டு வாங்க. அப்படி விரல்லாம் முன்னோக்கி வரணும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. Relax. திரும்ப உங்கள் பக்கம் இழுக்கணும். இந்த உங்கள் பக்கம் இழுக்கும் போது இந்த அடி நரம்பு வந்து வலிக்கும், அந்த அளவு இழுக்கணும். அப்போ தான் அந்த இரவு நேரத்தை குறக்கல் இழுக்குன்னு சொல்கிறோம்ல, அந்த பிரச்சனை இதில் சரியாகும். கால் வலியும் இதில் குறையும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. திரும்ப முன்னோக்கி. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. திரும்ப back side. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. எந்த அளவு முடியுதோ அந்த அளவு செய்யணும். ஓகேங்களா? இதை முடிச்சுட்டு காலை ரொட்டேட் பண்ணுங்க. அப்படி இப்படி வளைச்சுட்டா இந்த முறை. இதெல்லாம் வந்து நாங்கள் புத்தகத்தில் படிச்சுட்டு வந்து சொல்லலை, ப்ராக்டிக்கலாக என்ன செய்கிறோம், ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக இதை ப்ராக்டிக்கலாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வெளியில் பப்ளிக்கில் என்ன செய்கிறோம், கொடுத்து பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு என்ன நல்ல ரிசல்ட்டு வந்திருக்கு. அதனால தான் அவங்க தெம்பாகவும் தைரியமாகவும் என்ன செய்கிறேன், இது செய்யுங்க இது நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? இல்லைன்னா பார்க்குவோம், இது நான் நீங்கள் செஞ்சு பாருங்கள் குறையுதா இல்லையான்னு பார்க்கும் அப்படின்னு சொல்லுவோம் மேலோட்டமாக. இதுக்கு உறுதியாக சொல்கிறதுக்கு காரணம் என்னது, நல்ல ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது கால் அப்படி அகட்டிங்க. கால் அப்படி அகட்டி கால் இன்னர் எவ்வளோ வருதோ அவ்வளோ, முட்டியை மட்டும் தூக்கக்கூடாது. எவ்வளோ ஒரு கால் மேலே இன்னொரு கால் வச்சுக்கணும். இது வந்து இடுப்புக்கு பயிற்சி. ரொம்ப நேரம் உட்காந்தா இடுப்பு வலி வருதுல்ல, அவங்க இந்த ஒரு கால் மேலே இன்னொரு காலை அப்படி வச்சுக்கணும். ஸ்டாண்டு மாரி போட்டுக்கிட்டு அப்படி ரைட்டில் அப்படி திருப்புங்க. அப்புறம் என்னது லெஃப்ட்டு. எந்த பக்கம் திரும்ப, இந்த பக்கம் திரும்பும்போது கட்டை விரல் கீழே போய் படணும், இந்த பக்கம் என்னது சுண்டு விரல் போடணும். அவ்வளோதான். மேக்ஸிமம் என்னது முட்டியை வந்து மடக்காமல் செய்யணும், செஞ்சு பழகணும். ஆ ஒரு ஐந்து முறை செஞ்சுங்க, வலப்பக்கமும் இடப்பக்கம். ஆ முடிச்சுட்டு காலை மாற்றிங்க. இப்போ மேலே உள்ள கால் கீழேயும் கீழே உள்ள கால் மேலே வரணும். அதாவது கால் சில பேருக்கு வராது, இப்படி இருக்கும். காலை கொண்டு இங்கே வைப்பீங்க. அது என்ன காரணம்னா காலை அப்படி நீங்கள் உள்ளுக்கு கொண்டு வரணும். உள்ளுக்கு கொண்டு வந்தால் தான் இப்படி வைக்க முடியும். ஆ சரி, அதேமாதிரி இதையும் ரைட்டு வலது பக்கமும் இடது பக்கமும் திருப்பணும் ஒரு ஐந்து முறை. சரி ரைட், சரி ரைட். இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா காலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும். இப்போ வந்து என்னென்னா காலுக்கு நரம்பூக்க பயிற்சி பண்ணியாச்சு. அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு பயிற்சியும் நீங்கள் கவனிக்கும் போது தான் உங்களுக்கு புரியும் இது இது எதுக்காக கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த பிரச்சனை உள்ளவங்க அதை மட்டுமே அடிக்கடி செஞ்சிங்கனாவே அந்த பிரச்சனை சரியாகும் உங்களுக்கு. இப்போ வந்து கால் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறது அப்படிங்கிறது இப்போ ஸ்ட்ரென்த்தாக நம்ம இருக்கோமா இல்லையான்னு உங்கள் கொஞ்ச நேரம் நிற்க வச்சா தெரிஞ்சு போயிடும்.
நம்மளால் நிற்க முடியாது. கால் என்னது போய் உட்காந்தா தேவலாம், எப்படியாச்சும் உட்காந்தா நம்ம ரிலாக்ஸாக இருப்போம், நம்ம ஃபீல் பண்ணுவோம். அப்போ நம்ம வா கால் வந்து ஸ்ட்ரென்த்தாக இல்லைன்னு தான் அர்த்தம். அப்போ அதை ஸ்ட்ரென்தன் பண்ணோம் அப்படின்னா என்னது, காலை இப்படி ஒரு ஒரு தரையிலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு கேப்பை வச்சு என்ன செய்யணும், இல்லை ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு கேப்பை வச்சுக்கணும், ரொம்ப தூக்கக்கூடாது. அந்த அளவு வச்சு நீங்கள் என்னது நிப்பாட்டினீங்கன்னா கால் ஸ்ட்ரென்த் ஆகும். ஆ செய்யலாமா? ஸ்டார்ட் பொசிஷன் வாங்க. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. Relax. Very good. Opposite அடுத்த leg. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. Relax. திரும்ப ஒரு முறை again. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. Relax. திரும்ப opposite. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. Relax. Very good. இப்போ ரெண்டு காலுக்கும் பண்ணியாச்சு. எல்லாமே டூ டைம்ஸ் இரண்டு முறை செய்யணும். இப்போ ரெண்டு காலும் சேர்த்த மாரி செய்யணும். இது புதுசாக பழகிறவங்களுக்கு தெரியாது எப்படி சார் செய்யணும். ஏன்னா தூக்கமில்ல சார்மாங்க. இங்கே கையை பின்னாடி வச்சுட்டு என்னது இப்படி தூக்குனா வராது. அப்போ கையை முன்னாடி கொண்டு வரணும், லைட்டாக முன்னாடி கொண்டு வந்து சின்ன சின்ன டெக்னிக் தான். எந்த ஒரு பயிற்சியுமே நமக்கு வராமலாம் இருக்காது. ஆனால் ஒரு சின்ன விஷயமா இருக்கும், அதை மாற்றிக்கிட்டோம்னா ஈஸியாக வந்துடும். அதில் இந்த கையை தொடையில் கொடு, தொடைக்கு பக்கத்தில் வச்சுக்கணும், முன்னாடி கொண்டு வந்துடணும். பின்னாடி வச்சுன்னா தூக்க முடியாது. முன்னாடி வச்சுட்டு லைட்டாக உடம்பை பின் பின்னாடி பெண்ட் பண்ணிக்கிட்டு லைட்டாக தூக்குனீங்கன்னா போதும், ஈஸியாக வரும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. Relax. Very good. தூக்கும் போது எப்படி இருக்கும் உங்களுக்கு? தூக்க முடியுதா? தூக்க முடியுதா இல்லையா? முடிய மாட்டாங்குது. நம்ம காலையே நம்மளால் என்ன செய்ய முடியல, தூக்க முடியல. இப்பயே இப்படி இருந்தால் இன்னும் சொச்ச காலம் எப்படி போவான், ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் இதெல்லாம் செய்ய செய்ய என்னது இந்த நடுக்கம் குறைஞ்சிடும். இது இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா தொப்பை குறையும். வயிறு தொப்பை இருக்குல்ல, இது வந்து நல்லா குறையும், நல்லா அந்த வைப்ரேட் ஆகும். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அகைன் திரும்ப ஒரு up. Ah one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. Relax. போதும். அப்படியே பிடிச்சி இழுக்கும், சரிங்களா? இந்த டிவி விளம்பரத்தெல்லாம் போடுறாங்களே, ஒரு பெல்ட்டு மாரி போட்டு என்ன செய்கிறாங்க? ஆமாம், ஒரு வைப்ரேஷன். அந்த வைப்ரேட் ஆனால் அந்த இடத்துல ஒரு சதை குறையுன்னு சொல்கிறாங்க. இந்த பொசிஷனில் இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இடம் என்னது தனியாக வைப்ரேட் ஆகும். அப்போ அங்கே வைப்ரேட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், உங்கள் அங்கே உள்ள தேவையில்லாத மசில்ஸு குறைய ஆரம்பிச்சிடும். சரி, ரைட். இப்போ இது முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது பேக் சைடு முதுகுக்கு பண்ணணும். முதுகுக்கு இது வரைக்கும் மசாஜ் பண்ணோமா? நம்ம செய்யலாமா? நம்ம செஞ்சால் நல்லா இருக்குமா? எப்படி செய்ய முடியும்? கையை எட்டாதுல. அப்போ இதுக்கு இன்னொரு ஆள் தான் தேவைப்படும். இன்னொரு ஆள் செஞ்சால் நல்லா இருக்குமா? இருக்காது. அப்போ நமக்கு நாமே செய்யுது. இங்கே கொடுக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு நீங்களே என்னது செஞ்சு நீங்கள் ரிசல்ட் எடுக்கக்கூடிய பயிற்சியாக தான் கொடுக்குறோம். இது எப்படி பண்ணுறது அப்படின்னா, இதுக்கு பேர் ரோலிங் பேர். பார்த்தீங்க, இங்கே செய்ய முடியாதவங்க வீட்டில் போய் செஞ்சுங்க. சுடிதார் போட்டுருந்தா செய்யலாம், புடவை கட்டுறவங்க வீட்டில் போய் செஞ்சுங்க. மேக்ஸிமம் பாக்கி எல்லாமே என்னது நம்ம செய்யலாம். ஆனால் பின்னாடி நீங்கள் குனியும் போது ஃபஸ்ட்டு படுத்து பார்த்தீங்க, ஏன்னா கீழே கல் கில்லு அணிஞ்சுன்னா என்னது முதுகில் குத்திடும். அப்புறம் என்னது அக்கு ப்ரெஷர் மாரி என்னது பஞ்சர் ஆன மாரி ஆகிவிடும். அதனால் ஃபஸ்ட்டு படுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. இது பேக் பெயின், எப்படியாப்பட்ட பேக் பெயினாக இருந்தாலும் இது குறையும். ஓகேவா? கவனிச்சிங்க ஒருத்தரை. ஆ பாருங்க, நான் சொல்லிட்டேனே,
சாப்பிட்ருக்காங்களா செய்யலாமா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ
சாப்பிடாம செய்யணும்.
சரி ரைட்டு. இதெல்லாம் எளிமையான பயிற்சி, ரொம்ப கஷ்டமான பயிற்சி கிடையாது. இப்போ தலைகீழ நிற்க வச்சோம்னா தான் உங்களுக்கு கஷ்டம். கவனிச்சிங்க பாருங்கள். இப்படி பிடிச்சிக்கிட்டு என்ன செய்யணும், பின்னாடி உடம்பை விட்டு திரும்ப என்ன செய்யணும், இப்படி ஏந்திரிக்கணும். கவனிங்க, சில பேர் புரியாமல் செய்வீங்க. இப்படி படுத்துக்கிட்டிங்கன்னா ஏந்திரிக்க முடியாது. அப்போ ஏந்திரிக்கும் போது என்னென்னா ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து என்ன செய்யணும், தலையை போய் சீட் பண்ணக்கூடாது தரையில், அதாவது தரையில் படக்கூடாது இந்த கழுத்து பின் தலை. அதனால் என்ன செய்ய முடியும், வச்சு திரும்ப என்ன செய்யணும், இப்படி எழுந்திரிக்கணும். ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து இப்படி எழுந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் என்ன செய்யும், பேக் முதுகு சைடு உள்ள வலி என்னது நல்லா குறைய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? செஞ்சு பார்க்கலாமா? செஞ்சு பாருங்கள். வரவங்க செய்யுங்க, வராதவங்க வீட்டில் போய் ட்ரை பண்ணுங்கள்.
இல்லை, இங்கேயே செய்யுங்க.
இங்கே செய்யுங்க,
ஆமாம்
அருமையான வாய்ப்பு.
இது பண்ணுங்க.
ஆமாம்
ஒத்த கருத்து உள்ளவங்க தானே இருக்கோம், யாரும் கேள்வி பண்ண மாட்டாங்க.
ஆமாம்.
தாராளமாக செய்யுங்க. சரியா செய்யாவிட்டாலும் நான் ஊக்கம் கொடுக்குறேன் சொல்லுங்க,
ஆமாம்
ம், அவ்வளோதான், எல்லாம் அருமையாக செய்கிறாங்க.
செய்யுங்க. ஐயா இங்கே நாலஞ்சு வைத்தியர் இருக்கோம், கவலைப்படாதீங்க.
ஆமாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சைடு ரோலிங், பக்கவாட்டத்தில் என்னது செய்யணும். இது எப்படி செய்கிறது அப்படின்னா, இது இடம் கொஞ்சம் இதாக இருக்குது.
ம், இப்படி வருங்களா?
இல்லை சைடில் இந்த சைடில் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இது மேக்ஸிமம் அந்த சேலை கட்டினவங்க எல்லாருமே இது செய்யலாம், வேட்டி கட்டினவங்க எல்லாமே செய்யலாம். ஏன் அப்படின்னா ஆமாம், அங்கே பிரதட்சணம் பண்ணுறோம்ல அதேமாரி படுத்து உருண்டா போதுமானது.
அங்க பிரதர்சனம்.
அதாவது மேக்ஸிமம் கையை அப்படி பிடிச்சிக்கலாம், பிடிக்காம கூட கால் நீட்டிகிட்டு என்னது நீங்கள் இந்த பக்கம் அப்படி வலது பக்கமும் என்னது இடது பக்கமும் என்ன செய்யலாம், நீங்கள் உருளணும். அப்படி திரும்பணும் நல்லா. அப்படி திரும்பும்போது சைடில் உள்ள மசில்ஸ்லாம் நல்லா ஃப்ரீ ஆகும். ஆ செய்யலாங்களா?
இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கு, இன்னும் வே நேரம் எடுத்துக்கலாம்.
சரி.
ஆமாம்,
சைடு ரோலிங், சைடு மசில்ஸ் தான் கொஞ்சம் நல்லா ஃப்ரீ ஆகும். கழுத்தெல்லாம் நல்லா திருப்பி பழகுங்க. ரொம்ப கட்டி பிடிச்சிக்கிட்டுலாம் உருளக்கூடாது, ஃப்ரீயாக காலை விட்டுக்கணும். இறுக்கமாக செய்யாதீங்க.
ஃப்ரீயாக செய்யுங்க, பரவாயில்ல. இது எல்லாமே உருள்றாங்க.
ஆமாம், வெரி குட், ரைட்.
அதுக்கு
அடுத்தது உடம்புல ஒரே டயத்தில் பாடியில் பிளட் சர்க்குலேஷன் இருக்குல்ல, அதை சரி பண்ணணும். அதுக்கு என்ன ஆகும்னா சைக்கிளிங்னு பேர். ஓகேவா? இது என்ன செய்யணும் அப்படின்னா படுத்துக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க, அப்புறம் செய்யலாம்.
ஆமாம், யாராவது
ஆமாம், அப்புறம் புரியாமல் படுத்துக்கிட்டு என்ன செய்யறேன்னு தெரியாமல் பார்த்தீங்க. இப்படி சிக்ஸாக்காக வச்சுக்கணும் கையை, தலையை தூக்கிக்கணும், இப்படி கையை தொடையில் கொடுத்தீங்க. இப்படி என்ன ஸ்லோவாக அப்படி ஆரம்பிக்கணும்.
யாராவது வேண்டாதவங்க
நம்ம சைக்கிள் பெடலிங் பண்ணோம்ல, இப்படி வச்சு ஸ்லோவாக ஆரம்பித்து அப்புறம் என்ன செய்றீங்க, கொஞ்சம் நல்லா இப்படி ஸ்பீடு பண்ணணும். அப்புறம் நல்லா அப்படியே ஸ்பீடு பண்ணணும், உடம்பு நல்லா அசைக்கணும். இப்படி அசைச்சு என்னது டக்குன்னு படுத்தணும் முடியாது.
எழுத்தாப்புல எதிரி இருக்கதா நினச்சிக்கணும்.
அவ்வளோதான். வேண்டாதவங்க யாரும் எதுக்காப்புல இருக்கான்னு நினச்சிங்க, ஈஸியாக வரும்.
அப்போ ஈஸியாக வரும். ஆ சரி, படுத்துக்கலாம். ஆமாம், எங்கள்
ம்,
காலு முன்னால் வந்து பின்னால் போகணும்.
உடம்பு எல்லா நாடி நரம்பும் வேலை செய்யும். சைக்கிளிங் மட்டும்தான் எல்லா நாடி நரம்பும் வேலை செய்யும்.
அவர் அவர் சரியாக செய்யலை பாருங்க.
எதுங்க சார்?
காலு முன்னால் போய் பின்னால் வரணும்,
அம்மா சரவணன் சரவணன் சரியா செய்யலாரா?
ஆமாம், பெடலிங் பண்ணுறீங்களா அதேமாரி
சைக்கிள் பண்ணுற மாதிரி.
கையை தொடையில் கொடுத்துங்க, அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஷோல்டர் அசையும். தனியாக அசைக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே இங்கே மேலே மேத்தோட.
ஒரு கால் முன்னால் வரணும், ஒரு கால் பின்னால் போகணும், அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளோதான்.
ஆ
வேகமாக போகணும். லாஸ்ட்டில் முடிக்கும் போது ஸ்பீடு பண்ணணும்.
வேகம் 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 வேகம்.
ஆமாம், கடுப்பில் செஞ்சாலும் சரி, யாரையும் எதுக்கு தெரியா வேண்டாம் அவங்க இருந்துக்குமேன்னு நினச்சாலும் சரி.
ஆ அதான் சந்தானம் செய்கிறாரு பாருங்க.
சரி ரைட்டு, போதும்.
சந்தானம் இன்னொரு தடவை செஞ்சு காட்டுங்க.
தான் அருமையாக செய்கிறாரு.
அசந்து போயிட்டார்.
ஆ இல்லை, அவங்க டெய்லி செய்கிற ஆளுங்களா அவங்களாம் டெய்லி பயிற்சி.
இவர் ஒன்று இதுதான்
Santhanam sir, Santhanam sir. ஆ சார் ரைட், முடிச்சிட்டிங்களா? வெரி குட். எழுந்து உட்காருங்க.
உட்காந்துங்க உட்காந்துங்க. ஆ படுத்துருக்கீங்களா? அதனால் இருந்து உட்காருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சைக்கிளிங் பண்ணிட்டோமா, இப்போ இப்போ நீங்கள் வந்ததுக்கு இப்போ எப்படி இருக்கு உடம்பு சொல்லுங்கள். நீங்கள் தான் சொல்லுங்கள், நீங்கள் தான் செஞ்சு பார்த்தீங்க. ஆ இல்லை இப்போ செஞ்ச வந்து உட்காந்ததுக்கு நீங்கள் இப்போ எப்படி இருக்கு உடம்பு? கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்களா? இந்த டெய்லி செஞ்சீங்கன்னா உடம்பு என்ன செய்யும்? நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும்ல. உங்கள் வேலையை ஈஸியாக செய்யலாம்ல. அதாவது உங்கள் உடம்பு அதை சொல்லுவாங்க, எங்கள் ஐயா சொல்லுவாங்க அடிக்கடி, நம்ம ஆரோக்கியமாக இருக்கோம் அப்படின்னா அதுக்கு என்ன அடையாளம் சொல்லுவாங்க?
உடம்பு இருக்கிறது தெரியக்கூடாது.
ஆமாம், நீங்கள் உங்கள் உடம்பு உங்கள்கிட்ட இருக்கிறது தெரியக்கூடாது. இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா ஐயோ கையை தூக்கமில்ல சார், காலை தூக்கமில்ல சார் அப்படிங்கக்கூடாது. நான் இருக்கிறதே என்னது எனக்கு தெரியல, அந்தளவு என்னது நான் ஆரோக்கியமாக இருந்தால் நம்ம என்னது உடம்பு அப்படி இருக்கும். இப்போ என்னது படுத்தா எந்திரிக்க முடியல, உட்காந்தா என்னது ரொம்ப நேரம் உட்காந்துருக்க முடியல, கால் மரத்து போயிடுது, கை மரத்து போயிடுது, இப்படி இருக்கும். அதெல்லாம் மாறணும் அப்படின்னா இதுமாரி பயிற்சிகளை நீங்கள் அடிக்கடி செய்யணும். ஓகேவா? சரி ரைட். இப்போ அப்படியே எழுந்துருச்சிங்க. இப்போ நின்ற நிலை பயிற்சி பண்ணலாம். நம்ம டைம் கொடுத்துருக்காங்கல்ல.
பண்ணுங்க, நம்ம ஆள் குறைச்சலா இருக்குல்ல இந்த அந்த பயிற்சி
இல்லை, இன்னும் யாரும் வரமாட்டாங்க.
ஆமாம், அதாவது கையை இடது கை பின்னாடி வச்சுட்டு வலது கை இருக்குல்ல, வலது கையை இப்படி முன்னோக்கி ஒரு ஐந்து முறை என்ன செய்யணும், நீங்கள் இப்படி சுற்றணும். ஆ ஒரு ஐந்து முறை சுற்றிக்கணும். ஷோல்டர் வலி உள்ளவங்க இப்படி சுத்த முடியாதவங்க என்ன செய்யணும், கையை இப்படி ஷோல்டரில் கொடுத்துக்கணும். ஓகேவா? கொடுத்துக்கிட்டு சுற்றணும். எப்படி உங்களுக்கு வா வசதி இருக்கோ அதுமாதிரி செய்யணும். முன்னோக்கி ஐந்து முறை, பின்னோக்கி ஐந்து முறை. ஆ நல்லா வரவங்க ஃபுல்லாக சுற்றுங்க. கை வலி உள்ளவங்க கையை ஷோல்டரில் கொடுத்து பண்ணுங்க.
தோள் பட்டை நல்லா இயங்கணும், அப்படி வரணும்.
ஆமாம், வள வள சுற்றா என்ன வளமாக ஒரு ஐந்து முறை சுற்றுங்க, இடமாக ஒரு ஐந்து முறை, அதாவது ரிவர்ஸில் பின்னோக்கி. அதுக்கு தான் முன்னோக்கி பின்னோக்கி. முடியாதவங்க கையை ஷோல்டரில் கொடுத்து இப்படி முன்னோக்கியும் அடுத்த பின்னோக்கியும் சுற்றும். ரைட். இப்போ இரண்டு கைகளும் தனியாக இப்படி வச்சு முன்னோக்கி என்னது ஒரு ஐந்து முறை சுற்றுங்க. அப்புறம் பின்னோக்கி ரிவர்ஸில் சுற்ற முடியாதவங்க ஷோல்டரில் கொடுத்து என்ன செய்யணும், சுற்றிக்கணும். முன்னோக்கி ஐந்து முறையும் பின்னோக்கி ஒரு ஐந்து முறையும் சுற்றுங்க. ஏன்னா ஏன்னா செய்ய முடியாதவங்க என்னால் தூக்கவே முடியல சார்மாங்க, அவங்களாம் இதேமாரி பண்ணிங்கன்னா ஈஸியாக வரும். சரி ரைட். அடுத்தது பாடி ரொட்டேஷன். காலை ஆல்ரெடி கேப் வச்சுங்க, கை அப்படியே என்னது ஒரு கை மேலே இன்னொரு கை வச்சுங்க. இப்போ ரைட்டு வலது பக்கம் அப்படின்னா என்ன செய்யணும், வலது பக்கம் திரும்பணும். உங்களுக்கெல்லாம் இந்த பக்கம் வரும். அப்போ வலது பக்கம் ஸ்டார்ட், ரைட், அடுத்து லெஃப்ட். சடனாக திரும்ப காலை திருப்ப வேணாம். இது இடுப்புக்கு தான் போயிடுச்சு. அந்த சொடக்குழுவும் சில பார்த்தீங்கன்னா உடம்பு சோம்பலாக இருந்துச்சுன்னா நின்றுக்கிட்டு இப்படி திருப்பினீங்கன்னா உடம்பு சோ அப்படியே சொடக்குழும். அதுக்காக செய்கிறது. இப்போயே சில பேர் கடை முடங்குது. ஆ சரி ரைட், போதும், சந்தோஷம். அடுத்தது கை இடுப்பில் கொடுத்தீங்க, ஹிப் ரொட்டேஷன். இப்போ வலை சுற்றா ஒரு ஐந்து முறை இடுப்பை மட்டும் சுற்றணும்.
என்ன பண்ணுறாரு?
ஆமாம். அடுத்தது மாற்றி சுற்றுங்க, மாற்றி சுற்றுங்க. இல்லை சில பேருக்கு வர சிரமமாக இருக்கும், பரவாயில்ல, அந்தளவு எந்த அளவு முடியுதோ அந்தளவு செய்யுங்க, அதுவே போதும். ஆமாம் ரைட், முடிச்சாச்சா. அடுத்தது நீ முட்டி, முட்டியில் கையை கொடுத்தீங்க. நீயை மட்டும் என்ன செய்யணும், வலை சுற்றா ஒரு ஐந்து முறை சேர்த்து மேக்ஸிமம் நான் அது இப்படி இவர் சேர்த்து வச்சுக்கலாம். ரொம்ப சேர்த்து வச்சிங்கன்னா பேலன்ஸ் கிடைக்காது, அதனால் கொஞ்சம் கேப் போட்டு செய்யுங்க. ஆ இப்படி பண்ணிவிட்டு அடுத்து ஆப்போசிட்டாக சரி, ரைட். இப்போ சிட்டப்ஸ் பண்ணணும். நல்லா கையை அப்படி நீட்டிக்கணும். கீழே அப்படியே உட்காந்து நல்லா அப்படி ஏந்திரிக்கணும். எவ்வளோ முடியுதோ அதுமாரி உட்காந்து ஏந்திரிங்க. ஆனால் முயற்சி பண்ணணும். முன்னாடி உட்காரக்கூடாதும்மா, பின்னாடி போய் உட்காரணும். உங்களுடைய பின் பா புட்டம் சொல்லுவாங்க, நீங்கள் அமரக்கூடிய பகுதியும் இந்த கெண்டைக்கால் கா காஃப் மாஸ்டர் சொல்லுவோம்ல, அதுவும் கீழே வரணும். ஆமாம்
நம்மளால உட்கார கூட முடியல.
அப்படியே வரணும்.
ஆமாம்.
நெஞ்சு நேரா இருக்கணும்.
ஆ, அஞ்சு தடவை பண்ணுங்க போதும்.
மும்பாரம் இழுக்குது.
சரி, ரைட், போதும்.
இப்படி வச்சிடுறாங்க அப்படி.
சரிங்கம்மா. இப்போ இது வந்து சிட்டப்ஸ் இதே நம்ம பண்ணிக்கணும். இதை முடிச்சுட்டு எப்போதுமே உடம்பு ஒரு மாதிரி நம்ம ஃபீல் பண்ணோம் அப்படின்னா தாடாசனம்னு ஒன்று இருக்குது. அப்படி கையை லாக் பண்ணிக்கணும். கால் விரலை வச்சுக்கணும். கே மேல் நோக்கி என்ன செய்யணும், கையை அப்படி தூக்கணும். கால் விரல் மட்டும் தான் நிற்கணும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. Relax. ஏன்னா காலில் உள்ள நரம்பு கையை பிடிச்சி இழுக்கும், கையில் உள்ள நரம்பு என்னது காலை பிடிச்சி இழுக்கும். அப்போ என்னது உடம்புல எங்கேயாச்சும் இறுக்கம் இருந்தாலும் என்னது அது உங்களுக்கு சரியாயிடும். அதனால் எந்த பயிற்சி பண்ணாலும் உங்களுக்கு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கடைசியாக என்ன செய்யணும், இதை பண்ணிக்கணும். அகேன் திரும்ப ஒரு lock up. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. Relax. Very good. அப்படி கீழே உட்காந்து. அடுத்த முறை எளிய முறையில் என்ன செய்ய போகிறோம், நாலு நடை பயிற்சி, இரண்டு நடை பயிற்சி எல்லாம் சொல்லிக் கொடுப்போம். ஏன்னா எப்போதும் இந்த எளிய முறை பயிற்சியாக இருக்கனால அது கொஞ்சம் மாற்றி அதையும் சொல்லிக் கொடுப்போம். சரி, ரைட். இப்போது இந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்வு முடிஞ்சிச்சு. அடுத்தது சார் சொல்லுவாங்க, அடுத்த பார்க்கலாம். நன்றி, வணக்கம். குருவேஸ்.